எல்லாம் பெரிய ஜாம்பவான்கள்லாம் இருக்காங்க. எனக்கு அவருக்கும் பழக்கம் உண்டு. நிறைய ஒவ்வொரு நம்ம ஒரு சின்ன விஷயங்கள் வெளியே கொண்டு வரும்போது அவருடைய ஃபோன் வரும், நல்லா பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி. எனக்கு 92லேருந்து ரொம்ப க்ளோஸாக போயிட்டுருப்போம். ஒரு கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ ஒரு அக்கா வந்து எனக்கு ஒரு ஃபோன் பண்ணிச்சு 92ல். நான் சொல்கிறேன், இந்த மாதிரி பாப்பா ரூம்லேருந்து வெளியே வர மாட்டேங்கிறாரு, உள்ளே இருக்கார், அடிக்கிறாரு, உள்ளே இருக்கிறாரு, அடிக்கிறாரு இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, நான் அவசரமாக போனேன். என்ன ஏன்னா என்னாரு, என்ன இப்படி பண்ணிவிட்டாருன்னார். ஒரு யாரையும் குறிப்பிட்டு சொல்ல, ஒரு மேதை ஒருத்தர் எல்லாரும் இருக்கிற இடத்துல அண்ணன் கை கொடுக்க போயிருக்காரு, அவர் உதறிட்டார். என் மேலே வைப்ரேஷன் இருக்குது, ஏன் தொட்டேன்னு சொல்லிட்டாருன்னு இவர் 4 நாளாக ரூமை விட்டு வெளியே வரல. இப்போ நான் போனேன். சரி, அதுக்கு ஏன்னா நீங்கள் 4 நாளாக வெளியே வர மாட்டேங்கிறீங்க? இல்லை, எனக்கு இப்படி ஆகிப்போச்சு, நான் இனிமேல் இருந்தேன் என்ன அப்படின்னாரு. நான் சொன்னேன், இல்லைண்ணே, இந்த கோவத்தை வச்சு நாம் நக்கீரனில் அட்டைப்படம் ஒன்று பண்ணேன். அன்னையிலேருந்து அந்த மேதைக்கு நமக்கும் பிரச்சனையாகி போச்சு. அன்னையிலேருந்து நீ பேச மாட்டான்னு வச்சுங்க. அதுக்கப்புறமும் கை கொடுக்கும் கை கேள்விப்பட்டிருப்பீங்க, எல்லோரும் பார்த்துருப்போம், உங்களுக்கெல்லாம் தெரியாமல் இருக்காது. நெஞ்சத்தை கிள்ளாதே வந்திருக்கு, மௌனராகம் வந்திருக்கு. நெஞ்சத்தை கிள்ளாததுக்கு அப்புறம் தான் மௌனராகம். இது 2 படத்தில் ரஷ்யாவுக்கு படம் போகணும், நெஞ்சத்துக்கு இல்லாத போகணும், ஆனால் மௌன ராகத்தை அனுப்பணும் அப்படின்னு ஒரு சதி நடக்குது. இவர் கை கொடுக்கும் கை எடுத்துகிட்ருக்காரு, எல்லாம் முடிச்சாச்சு. இவர் என்ன நெஞ்சத்துக்கு இல்லாத கொண்டு போனால் இவரும் போகணும், இது எப்படி தடுக்கிறதுன்னு ஒரு சதி ஒன்று நடக்குது. கை கொடுக்கும் கையில் நல்ல முடிவோடு எடுத்துட்டாரு. முடிவை மாற்றணும்னு ப்ரொடியூசர் சொல்கிறாரு.
ப்ரொடியூசர் சொன்னோடனே இவர் இல்லை அப்படின்னாரு. இல்லை அது மாற்றணும் அப்படின்னு சொல்லி அதை நீங்கள் ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய லாட்ஜில் பெரிய ஸ்டார் ஹோட்டலில் ரூம் போட்டு விட்டாச்சு. இதுக்கிடையில் மௌனராகத்தை அனுப்பிட்டாங்க. நெஞ்சத்துக்குள்ளாத அனுப்ப முடியல. மௌனராகம் ரஷ்யா போயிடுச்சு. இந்த சதியே கை கொடுக்கும் கை அந்த முடிவுலாம் பார்த்தீங்கன்னா கடைசியில் ரேவதி ஒரு கற்பழிக்கப்பட்டு இறக்குற மாதிரி ஒரு சீன்லாம் வரும். அது எல்லாருக்கும் தெரியும். அவர் பிடிக்காமல் எடுத்தார். அது வெளியே வந்து என்கிட்ட இது வந்து புலம்புவாங்க, இந்த மாதிரி நெஞ்சத்துக்குள்ளாக்காக இப்படி பண்ணிவிட்டாங்க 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 பண்ணிவிட்டாங்கன்னு புலம்புவார். அது ஒரு அட்டைப்படம் போட்டோம். யார் இதுக்கு காரணமாக இருந்தாங்களோ அதுக்கு ஒரு அட்டை, ஒரு வேலு அப்படின்னு. இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் அவருக்கு ஒரு வடிகாலாக நக்கீரன் கூடயே செயலாச்சு. நம்ம ஒரு 6 புத்தகம் அவருக்கு வெளியிட்டிருக்கோம். என்னை செதுக்கிய எம்ஜிஆர், என்னை அறிமுகப்படுத்திய எம்ஜிஆர்னு ஒரு புத்தகம் எழுதியிருப்பார். கடைசியாக அந்த அவருக்கு எனக்கு ஃபோன் பண்ணது இந்த பொள்ளாச்சி விஷயத்துக்காக. நான் பார்த்தேன்ப்பா, பார்த்தேன் கோபால், விட்டுறாத, அதை விட்டுறக்கூடாது அப்படின்னு கடைசியாக எனக்கு ஒரு ஆறுதலான வார்த்தையை சொல்லிவிட்டு, நேற்று கூட அது ரஜினி படத்தில் வந்தார். அது அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு வில்லன் இப்படியும் பண்ண முடியும் அப்படிங்கிற உதாரணத்தை காட்டிட்டு சும்மா 2-3 படத்தில் மாத்திரம் வந்துட்டு இது பார்த்துக்கப்பா, இப்படி தான் வில்லங்கள்லாம் இப்படியும் பரிணமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டு போயிட்டார். ஒரு டஜன் படத்தை பண்ணிட்டுனேன் ஒரு மனுஷன் உலக அளவுக்கு பேசப்படுறதுங்கிறது இவர் தான். அதை விட கடைசியாக ஒன்று, 8 நாள் 4 நாள் போய் பிரபாகரனை பார்த்துட்டு வந்து மாறு தட்டிகிட்டு இருக்கிற ஆட்கள் மத்தியில் ஒரு 3-4 மாதம் அங்கேயே இருந்து அவரோடு இருந்து தம்பிகளுக்கு அவங்க பொடியன்களுக்கு வந்து திரைக்கதை திரை சம்பந்தமான விஷயங்களை சொல்லி கொடுத்துட்டு, சீக்கிரம் தனியிலம் அமையும், நீங்கள் வந்து கல்லூரி அமைச்சு நீங்கள் தான் வந்து எல்லாம் நடத்தி தரீங்கன்னு தம்பி சொல்லி அந்த சந்தோஷத்தில் வந்துட்டு இன்றைக்கி வரைக்கும் அதை வந்து வெளியே எங்கேயும் பதிவு பண்ணாமல் இருக்கிற ஒரே ஒரு தமிழ். அதாவது 8 நாள் 2 நாள் போய் படம் எடுத்துகிட்டு வந்தவன்லாம் இன்றைக்கி வந்து மாறுதட்டிட்டு அலையிறான் பார்த்தீங்கன்னா. இல்லைன்னா பார்க்காதவன் பூரா படத்தை ஒட்ட வச்சுட்டுலாம் மாறுதட்டிட்டு அலையிற ஒரு காலத்தில் 4 மாதம் கூட இருந்து அவரோட இருந்து அவரோட செயலாகி ஒரு ஒரு பெரிய விஷயம். அதை இன்னைக்கு வரைக்கும் எங்கேயுமே பதிவு நானும் சொன்னேன், அண்ணே அது பதிவு பண்ணுங்க, பதிவு பண்ணுங்க, பதிவு பண்ணுங்க, காலம் வரும், காலம் வரும், காலம் வரும், காலம் வரும். 2009 பிறகு அது வேணாம் அப்படின்னு முடிவெடுத்தார். ஏன்னா நம்மளும் அது காசாக்குற மாதிரி ஆயிரும், நம்ம வந்து ஏதோ அது வந்து நானும் ஏதோ நானும் போனேன் அப்படிங்கிற மாதிரி வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி அதை அப்படியே முடிச்சிட்டார். இப்படி ஒரு மனிதனை இனிமேல் பார்க்க முடியாது. இந்த ஏற்பாடு செய்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.